வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய பல்வேறு அதிரடி முடிவுகள் உலக பொருளாதார அரங்கில பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறத அவர் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். சமீபத்துல அவர் வந்து இந்த வரிகளை மேலும் கூட்டியிருக்கிறார். குறிப்பா காப்பர் மற்றும் மருந்து பொருட்களுக்கு உண்டான வரிகளை ஒரு ஐம்பது சதவீதமும் மருந்து பொருட்களுக்கு இருநூறு சதவீதத்தும் உயர்த்திருக்கு உயர்த்தி கூறியிருக்கிறார். இது பல்வேறு அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஒரு பதினான்கு நாடுகள் இதனால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுது சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த முடிவிற்கு பல்வேறு வெளிநாடுகள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் அமெரிக்காவிலும் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகிற இந்த சூழலில் தான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். கூடுதல் வரி திட்டம், ட்ரம்ப் முடிவும் நெருக்கடியும் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேசுறோம். என்னோட அரங்கில் வந்து பொருளாதார ஆலோசகர் திரு ரவிசங்கர் அவர்கள் வந்திருக்கிறார். திரு வணக்கம் திரு ரவிசங்கர்.
வணக்கம் வணக்கம்.
இந்த இணையத்தின் வாயிலாக ஆடிட்டர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு உங்களையும் வரவேற்கிறேன் திரு சுப்பிரமணியம். சுப்பிரமணியம் சார், உங்ககிட்ட நிகழ்ச்சியை துவங்குறேன் நான்.
வணக்கம் வணக்கம்.
நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வருங்கிற பேர்ல பல்வேறு கலக்கத்தை உலக நாடுகளுக்கு உருவாக்கி வருகிறாருங்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம நிறைய விஷயங்களை ஏத்துக்க முடியல. அது எதிர்ப்பு குரல் வந்தாலும் ஒரு ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடோட அவர் தொடர்ச்சியா நடந்து வருதுங்கிறத பாக்குறோம் நம்ம. இது சமீபத்துல குறிப்பாக இந்த பிரிக்ஸ் நாடுகளோட மாநாடு, உச்சி மாநாடு நடந்து முடிந்த பிறகு இந்த வரி இந்த வரி விதிப்பை பல்வேறு நாடுகள் குறிப்பாக வந்து யாரு கேட்க மாட்டாங்களோ, என்னோட பேச்சை மீறுகிறார்களோ, இந்த மாதிரியான கொள்கை முடிவை ஏத்துக்காதவங்க மேல அது இம்போஸ் பண்ற மாதிரியான சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாரு. இந்த வரி விதிப்பு, இந்த வரி அதிகமாக ஏற்றப்பட்டது என்ன வகையான தாக்கத்தை உலக நாடுகளுக்கு ஏற்படுத்தும், இதை எவ்வாறு அவைகள் சமாளிக்க போகின்றன?
எதற்காக இந்த வரி விதிப்பை வந்து அவர் கொண்டு வந்தார்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து அவர் வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து தேர்தல் பரப்புரையில வரும்போதே என்ன சொன்னார்னா, அமெரிக்கா என்பது அமெரிக்கா அமெரிக்க மக்களுக்கே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்ற கோஷத்தை வைத்துதான் வந்து அங்க உங்களுக்கு தெரியும், அங்க வந்து என்னதான் இருந்தது ஒரு செழிப்பா இருக்கிற மாதிரி நாடு வெளியிலன்னு தெரிஞ்சா கூட நமக்கு எல்லாருக்கும் அங்க வந்து இன்னமும் ஒன் டாலர் கொலைகள்லாம் நடந்து கொண்டுதான் இருக்குது. ஒரு ஒரு டாலர் கொடுத்தீங்கன்னா போறா வந்து கன் எடுத்து ஷூட் பண்றது, கன் கலாச்சாரம், அந்த மாதிரி நிறைய ஒரு டிஸ்டர்ப்ட் எக்கானமியா தான் உள்ள இருக்குது. அங்க there is a huge gap between haves and have nots.
ம்
பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர கேப் இருக்கு.
அதை இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா, இதை தாண்டி என்ன பாத்தீங்கன்னா உங்க வந்து கடன்ல தான் அந்த பொருளாதாரம் இன்னைக்கு தேதியில் வரைக்கும் இருந்து கொண்டிருக்குது. நூத்தி இருபத்தி ரெண்டு சதவிகிதம் வந்து அவங்களோட ஜிடிபிக்கு இணையாக அவங்க கடன் வாங்கியிருக்காங்க. முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் கடன்ல வந்து யுஎஸ் அரசாங்கம் இன்னைக்கு வந்து இயங்கி கொண்டிருக்கு. முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா எண்பது சதவீதத்து ட்ரில்லியன் இதுலதான் பர்சன்டேஜ் தான் கடன்ல இருக்கும். நம்ம ஜிடிபி வந்து ஃபைவ் ட்ரில்லியன் டாலரை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்குது. இப்போ ஃபோர் பாயிண்ட் டூல இருக்கிறோம். ஃபோர் பாயிண்ட் டூல நம்ம வந்து எண்பது சதவீதம் தான் இருக்கும். எண்பது சதவீதம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி ரெண்டு இல்ல மூணு புள்ளி அஞ்சு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மை விட பத்து மடங்கு உயர்ந்த கடன் சுமையை வந்து அவர்கள் தலையில் வைத்துக் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பபுள்னு சொல்லுவோம். எப்பவுமே என்னைக்கு வேணா வந்து ஏதாவது ஒரு தப்பான மூவ் ஆச்சுன்னு டமால்னு வெடிக்கும்.
ம் ம்
இப்போ வேற வழி இல்லாம அந்த அந்த டெட் ட்ராப்ல நம்ம வெளியில வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து செய்கின்ற அரசாங்க செலவுகளை குறைக்க வேண்டும். அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய வந்து அரசாங்கத்துல வந்து எலான் மாஸ்க் எல்லாம் வந்து அவர் அப்பாயிண்ட் பண்ணி எங்க ட்ரை பண்ணார் ட்ரை பண்ணார் ஆனா ஒத்து வரல.
இல்ல, எலன் மஸ்க வச்சு நிறைய நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தார் கவர்னன்ஸ்ல. ஆமா ஆமா.
ட்ரை பண்ணார், ஒத்து வரல.
ம்
இப்ப எலான் மாஸ்க் வெளியில வந்துட்டார்.
ம்
அதுதான் இவர் எடுக்கின்ற முடிவுகள் வந்து தவறுதலாக போகிறது. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்து நிறைய விசாக்களை வந்து கொடுக்க மாட்டேன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாரு. அதனால வந்து சி விசாக்கள் கொடுக்கல அப்படின்னா அவங்க நாட்டுக்கு தான் தேவையான பொருட்களை மக்கள் வந்து அங்கே போய் அங்க வேலை பார்க்கறாங்க, இல்ல அங்க போய் சர்வீஸ் பண்றாங்க அப்படின்னு இருக்கும்போது அவங்க நாட்டுக்கு தான் வந்து அது வந்து பாதிக்க பாதிப்பை வந்து உண்டாக்குமே தவிர மற்ற நாடுகள் கிடையாது. குறிப்பா இந்தியால சொன்னீங்கன்னா இந்தியா வந்து கிட்டத்தட்ட ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கோம் நம்ம அமெரிக்காவை விட. அதாவது நம்ம அமெரிக்காவுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்றோம், அங்கேருந்து இம்போர்ட் பண்றது கம்மியாக இருக்கிறது. நெட் நெட் சர்ப்ளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் அமெரிக்கா தான் நமக்கு வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க.
ம் ம்
நம்ம வந்து லெட்ஸ் சே ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து தொண்ணூறு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் பண்றோம் அப்படின்னா அவங்க வந்து நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் இம்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்களேன். அங்கே நம்ம இம்போர்ட் பண்றோம்னா நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர். ஸோ ட்ரேட் சர்ப்ளஸ்ல நம்ம இருக்கோம். அதனால நமக்கு வந்து உடனடியாக அச்சம் பட தேவையில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க குறிப்பா சொன்ன மாதிரி இந்த காப்பர் அண்ட் ஃபார்மா இண்டஸ்ட்ரிக்கு வந்து அவர் வந்து டாரிஃப் போட்டது வந்து காப்பர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்தியா என்பது மிகப்பெரிய ஒரு பொருளாதார சந்தை, ஒரு நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் இருக்கிற பொருளாதார சந்தையில போது காப்பரை வந்து கண்டிப்பாக நம்ம டொமஸ்டிக் கன்சம்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும், அதுல ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ம் ஓகே Okay.
Coming back to pharma sir, pharma வந்து எந்த நாடுகளுக்கு தேவை, யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து லைஃப் சேஞ்ச் டிசீசஸ் வந்து கொண்டு இருக்கிறதோ, எங்கெல்லாம் கிரிட்டிக்கல் இல்னஸ் இருக்கிறதோ அவர்களுக்கு வந்து ஃபார்மா பொருட்களை வந்து மருந்து பொருட்களை வந்து இம்போர்ட் பண்ணியே ஆக வேண்டும். இப்ப நீங்க வந்து அரிசி கோதுமை இம்போர்ட் பண்ணலாம் கூட வேற ஆல்டர்னேட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா மருந்து பொருட்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில இந்தியா is the ஒரு
இல்ல சார், நீங்க அப்படி பாத்தீங்கன்னா நீங்க இருநூறு பர்சன்ட் போறப்ப இது actually it affects the consumer also. இல்ல, நீங்க ரெண்டு பக்கம் பாக்குற நாட்டுக்கிடையே நீங்க இந்த பொருளாதார சிக்கல்களை பார்த்தால் கூட, இப்ப நீங்க ஒரு நான் ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்குறேன்னு சொன்னா அந்த பொருளை முப்பது ரூபா கொடுத்து வாங்கினா வாங்குறதுக்கு உண்டான சிக்கல்கள் அந்த நாட்டுலயும் கிடைக்கும், அதுக்கு உண்டான ஆல்டர்னேட் பொருள் கிடைக்குதாங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
அதுதான் அது ஆஹ்
எஸ்பெஷலி ஃபார்மா
அது க அதுல அது கிடைக்கிறது கடினம். ஏன்னா ஃபார்மாலாம் வந்து ஹைலி இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி உள்ள பொருட்கள்.
ம் ரைட்,
அதனால அவருக்கு என்ன ஆகும்னா அது பேக் ஃபயர் ஆகும். ஏன் சரி, அதுதான் அவர் எடுத்த முடிவு வந்து நீங்க வந்து எந்த பொருட்களின் மீது நீங்க வந்து டாரிஃப் போடணும் அப்படின்னா எந்த பொருட்கள் வந்து அவங்க நாட்டுல வந்து குறைஞ்சபட்ச விலையில வந்து அவர்களால வந்து உற்பத்தி பண்ண முடியும், இல்ல ஆல்டர்னேட் பொருட்கள் வந்து குறைஞ்சபட்சத்துல கிடைக்கணும்ன்ற போது வந்து அதுக்கு நீங்க டாரிஃப் போடலாம் வெளிநாடுகள்ல இருந்து வரும்போது.
சரி.
இப்போ நீங்க இந்தியாவை நம்பி இருக்கும்போது, சார்ந்து இருக்கும்போது, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், கொரோனா காலகட்டத்துல அவங்க டாரிஃப் போட்டு என்ன ஆயிருக்கும்? இந்தியா வந்து ஒரு ஐம்பது நாடுகளுக்கு மேலாக வந்து ஆஹ் சோ அதுதான் எதற்கு டாரிஃப் போடணும், எதற்கு டாரிஃப் போடக்கூடாது, நம்மளோட லாங் டேர்ம் விஷன் என்ன, இதெல்லாம் பார்த்து கொண்டு பண்ணணும் அவங்க.
ம் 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 யாருக்கும் அனுப்பிச்சே இருக்க முடியாது அந்த பொருட்களை. ம்
அது பண்ணாதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னா பேக் அண்ட் ஃபோர்த் போயிட்டு இருக்கிறாரு அவர்.
சரி,
எல்லா டிசிஷன்ஸ்லயும் பாத்தீங்கன்னா இப்ப பண்றாரு, ஒரு தொண்ணூறு நாட்கள் முன்னாடி அப்பயே பண்ணணும்னு சொன்னாரு, இப்போ ஒரு தொண்ணூறு நாள் தள்ளி வச்சிருக்கிறாரு.
ஓகே ஓகே.
ஸோ ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இந்த இம்ப்ளிமெண்ட் ஆக போறதுன்னு சொல்றோம் நம்ம.
இல்ல அவர் நீங்க நீங்க சொன்ன மாதிரி கோல் போஸ்ட் மாத்திட்டே இருக்காரு, எவ்ரி ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தள்ளிட்டே இருக்காரு.
இது ஆகஸ்ட் கோல் போஸ்ட் மாத்திக்கொண்டே இருக்கிறாரு. ஆமா, ஏன்னா அவருக்கு வந்து உள்நாட்டுல
ஆமா, இல்லைன்னா அவர் அவர் சொல்ற விஷயங்களை வித்ட்ரா பண்ணிக்கிறாரு. ம் ஓகே.
வித்ட்ரா பண்ணிக்கிறார். உள்நாட்டுல அவரால் வந்து அவர் எடுத்த கொள்கைகளை வந்து கடைபிடிக்க முடியவில்லை. அது வந்து அங்க எக்கனாமிக் இம்பாக்ட் வருகிறது.
ம் ம்
அதனாலதான் அந்த கோல் போஸ்டை மாத்திக்கொண்டே வருகிறார்.
சரிங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நம்ம ரவிசங்கர் சார், இப்ப இந்த இந்த வரி விதிப்போட இம்பாக்ட் என்ன வகையான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட பார்வையில என்ன வகையான தாக்கத்தை நம்ம இந்தியாவோ இல்ல இந்த பதினான்கு நாடுகளோ இல்ல அமெரிக்காவில எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்க பல்வேறு நாடுகள் என்ன வகையான சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, அவ அந்த கண்ட்ரியோட எக்கானமி என்ன வகையில பாதிக்கப்படும்?
ஸோ இதெல்லாமே எப்படி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இம்பாக்ட் இருக்கும். வேர்ல்டுல இருக்க முக்காவாசி கண்ட்ரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. இதனால வரைக்கும் போயிட்டு இருந்தது. இப்பதான் அமெரிக்கா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னார், அத்தனை பேர் இங்க ஏற்றுமதி பண்றீங்க, ஆனால் நாங்க உங்க கண்ட்ரிக்கு ஏற்றுமதி பண்ணால் எங்களுக்கு உங்க இஷ்டத்துக்கு டேரிஃப் போடுறீங்க.
ம் ம் ம்
அந்த டேரிஃப் இதுல கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ரீ ஒர்க் அவுட் பண்ணணும். ஏன்னா இந்த அளவுக்கு பார்க்கறது அமெரிக்காவுக்கு அந்த அளவுக்கு நஷ்டம் தான் வருகிறது. நீங்க பாட்டுக்கு டேரிஃப் போடுறீங்க, ஆனா எங்கது நாங்க உங்களுக்கு போடுற டேரிஃப் கம்மின்னு சொல்லிட்டு அப்ப வந்து ஆரம்பிச்சதுதான்.
சரி.
ஸோ ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஏப்ரல் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து டேரிஃப் போட்டாரு.
ம் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு அவர் எல்லாத்துக்கும்.
டேரிஃப் இஷ்டத்துக்கு போட்டார். ஆமா, அதுக்கப்புறம் ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு கொண்டு வந்து நீங்க எவ்வளவு போடுறீங்கன்னா நான் எவ்வளவு போடுறேன்.
ம் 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 ஓகே.
ஒன் ஃபைன் மார்னிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவருக்கு சைனாக்கு அப்படி ஒரு போட்டி.
ம்
சைனா இருநூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் போட ஆரம்பிச்சாங்க.
ம்
தென் ட்ரம்ப் ரியலைஸ் அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை புரிஞ்சுட்டார். அதுக்கப்புறம் இப்போ நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி கோல் போஸ்டை தள்ளி வைக்கிறது தள்ளி வைக்கிறது. உடனே என்ன சொன்னார், இல்லைங்க நம்ம ஒரு இதுக்கு முடிவுக்கு வரலாம், தொண்ணூறு நாள் ஒரு நிறுத்தம், இடைநிறுத்தம் கொண்டு வரேன், பாஸ்.
ம் சரி. ம் ம் ம்
ஸோ இந்த டேரிஃப் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறது, நம்ம இந்த தொண்ணூறு நாளைக்குள்ள நெகோசியேட் பண்ணலாம், இது பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த தொண்ணூறு நாள் இடைநிறுத்தம் கொடுத்தது ஜூலை ஒன்பதாம் தேதி.
முடிவடையுது.
ஓகே.
ஸோ இதை தான் இப்போ
இது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வரைக்கும் தள்ளி இருக்காரு அவரு. ம் ம்
ஆமா ஜூலை ஒன்பதாம் தேதியிலேருந்து இன்னிலேருந்து அந்த பார இது முடியறது.
முடியுது.
இன்னைக்கு இவர் என்ன பண்ணார், ஓவராலா
இல்ல அப்ப அந்த நெகோசியேஷன்ஸ் முடியல, இன்னும் பேச்சுவார்த்தை முடியல, அவர் எதிர்பார்த்த அளவுக்கு சரி வரல அது.
முடியல முடியல அவ்வளவுதான்.
ம்.
ஆல்ரெடி சைனாவோடையும் அமெரி யூகே ஓடையும் முடிச்சாச்சு.
யூகே வேணும். ம்.
இப்ப இந்தியாவோடது நெக்ஸ்ட் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிருக்கார்.
பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு அவரு. ம்.
இன்னைக்கு முடிந்துரும் அப்படின்னார். இந்தியா அண்ட் அமெரிக்கா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நூத்தி ஐம்பது பில்லியன் டு இருநூறு பில்லியன் டாலர் வர்த்தகம் நடக்கிறது.
ஆமா, ட்ரேட் நடக்குதாங்க, வர்த்தகம் நடக்குது. ம்.
அதுல அந்த வர்த்தகத்துல ட்ரேடு சர்ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியா தான்.
ம் ம்.
இந்தியா வந்து அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றாங்க, யூஎஸ் கம்மியா இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஆனால் இப்ப நீங்க சொன்ன அந்த இதுல இப்போ ஒன்று டேரிஃப் இதுல என்ன பண்ணாங்க, இப்போதைக்கு டென் பர்சன்ட் பத்து பர்சன்ட் டேரிஃப்னு கொண்டு வந்தாங்க. இதுல சில கண்ட்ரிஸோட முடிச்சிட்டாங்க. South Korea, Japan, Malaysia, Tunisia இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க இருபத்தஞ்சு சதவீதம் அதை போட்டு முடிச்சாச்சு.
ம் ம் ம். நம்ம பங்களாதேஷ்ல தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம.
பங்களாதேஷ் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்.
ம் ம்
அதை தவிர இன்னொரு சில கண்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க முப்பது பர்சன்டேஜ், அந்த முப்பது பர்சன்டேஜ் போட்டிருக்கு. இந்தோனேஷியா முப்பத்தி ரெண்டு percentage, South Africa, Bosnia Herzegovina முப்பது பர்சன்டேஜ், பங்களாதேஷ் அண்ட் செர்பியா முப்பத்தஞ்சு சதவீதம், கம்போடியா அண்ட் தாய்லாந்து முப்பத்தாறு சதவீதம்.
ம் ம்.
அதிகபட்சம் Laos Democratic People Republic and Myanmar நாற்பது சதவீதம் போட்டிருக்காங்க. தென் இதை தாண்டி இவர் என்ன பண்றார் சொல்லிருக்கார், மல்ல எல்லா கண்ட்ரிக்கும் வியட்நாமுக்கு நாற்பது இருந்தது முதல்ல, அதை இருபதா குறைச்சிருக்கார்.
ம். ம்.
ஏன்னா அவங்களோட நெகோசியேஷன் ஒரு இதுக்கு வருது.
இருக்கு.
தென் மற்ற கண்ட்ரிஸ்க்கு பங்களாதேஷ் முப்பத்தேழு இருந்து முப்பத்தஞ்சு. இப்போ இருக்கிற எல்லா கண்ட்ரிஸ்க்கும் அனுப்பிச்சிருக்கார், லெட்டர் அனுப்பிச்சிருக்கார். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஜூலை ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்குள்ள எங்களோட பேசி முடிச்சு உங்க டாரிஃபை நிர்ணயம் பண்ணிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்காரு.
ம் ம் ம். சரி.
இந்தியாவில பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியால நம்ம இவங்க காமர்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டார், என்ன மேக்சிமம் கன்செஷன் கொடுக்க முடியுமோ உங்களுக்கு கொடுத்தாச்சு, மேக்சிமம் கன்செஷன் கொடுத்தாச்சு.
ம் ம். சரி. ஓ, இந்தியா சைட்ல இருந்து நம்ம அமெரிக்கா சொல்ற சொல்றீங்க.
ஆமா சொல்லிட்டோம்.
ஆமா ஆமா.
So the ball is in America's court.
Okay.
நீங்க முடிவு பண்ணுங்க. இந்தியாவில் என்ன கன்செஷன் கொடுத்துருக்கேன், agriculture sector you can have access.
ம்.
America என்னென்ன அக்ரிகல்ச்சர் செக்டருக்கு என்னென்ன ஏற்றுமதி பண்ணணுமோ இந்தியாவுக்கு பண்ணுங்க. தென் அந்த இண்டஸ்ட்ரி இதுல ஆட்டோமொபைல் அந்த இதுல என்ன முடியுமோ பண்ணுங்க. தென் அப்பார்ட் ஃப்ரம் the அமெரிக்கால இருந்து ஆமா லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ் அமெரிக்காலேருந்து நாங்க வாங்கிக்கிறோம், இதுக்கு அந்த அளவுக்கு செலவு பண்றோம்.
அலுமினியம், அயன் நிறைய விஷயங்களையும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமா. ம்.
ஸோ ட்ரேட் அதுக்கு இன்க்ரீஸ் பண்றோம். மேக்சிமம் என்ன முடியும் கொடுத்துட்டோம். இப்போ நீங்க இதை பேஸ் பண்ணி எங்க டேரிஃபை ரிவைஸ் பண்ணணும்.
Is in your court. ரெண்டு பேருக்கும் வின் வின் சுச்சுவேஷன். உங்களுக்கும் இது விக்டரி, எங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கணும்னு. ஸோ இப்போ பேசிக்கா பத்து சதவீதம் டாரிஃப் இந்தியாவுக்கு. ஆனால் இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, காப்பர், காப்பருக்கு ஐம்பது சதவீதம் எல்லாருக்கும் world wide all the country
ம் ம் all right போட்டிருக்காங்க. ஆமா, பிளாட்டா போட்டிருக்காங்க. பிளஸ் இந்த பிரிக்ஸ் நாடுகள் ஒரு பத்து பர்சன்ட் சேர்த்து போடுறாங்க. அது அது என்ன ஒரு த்ரெட்டா அது அதையும் நீங்க சேர்த்து பதில் சொல்ல நினைக்கிறேன்.
பத்து பர்சன்ட் சேர்த்து போட்டிருக்காங்க. ஆமா சார், இந்த பிரிக்ஸ் பத்து பர்சன்ட் போட்டிருக்கிறது.
ம் ம்
பிரிக்ஸ் கண்ட்ரி அப்ப என்ன பண்ணுவாங்க?
ம் ம் ம்
அவங்க என்ன சும்மா உட்காந்துருப்பாங்களா? நீங்க பத்து போட்டீங்களா, உங்ககிட்ட வரத நானும் போடுறேன், அடிஷனல் டேரிஃப்.
ம் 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 ஓகே, it's only it's only ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான்.
மறுபடியும் இது வாரு, trade வார் இருக்கும், ரிஃப்ளெக்ஷன் தான், அவ்வளவுதான்.
நீ என்ன பண்ற என்ன செய்ய போறது அது. ஓகே,
அமெரிக்கா வந்து அதாவது நான் தான் எல்லாத்துலயும் பெரியவன், நான் சொல்றதை கேட்கணும் பண்ண முடியாது. ஹெல்த் ப்ராடக்ட்ஸ், ஃபார்மசூட்டிக்கல்ஸ் இருநூறு சதவீதம் இவர் போட்டிருக்கார்.
சதவீதம்.
இந்த காப்பர் ஐம்பது சதவீதம் இந்தியாவை எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவுடைய மொத்த எக்ஸ்போர்ட்ல செவன்டீன் பர்சன்டேஜ் தான் யூஎஸ்க்கு காப்பர், த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸோ என்னமோ தான்.
ம் யூஎஸ்க்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். சரி, ம்
ஸோ மேஜர் இது இந்தியாவில் கன்சியூமர் டொமஸ்டிக் கன்சம்ஷனே அதிகம்.
இருக்கு. ம்
ஸோ அதனால காப்பருக்கு ஐம்பது பர்சன்ட் போட்டது இந்தியாவை அந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணாது. ஆனால் இந்தியாவுக்கு என்ன ஒரு இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மற்ற கண்ட்ரிஸ் அந்த கண்ட்ரி எல்லாம் அமெரிக்காவுக்கு இது வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க.
ம்
இப்போ ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்னு ஆன உடனே அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அப்போ மற்ற கண்ட்ரிலேருந்து இந்தியாவுக்கு காப்பர் வந்து டம்ப் ஆகும்.
ம் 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 அப்ப இன்னும் விலை குறையும் குறையும்.
அப்போ இந்தியாவில் காப்பர் பிரைஸ் குறையும். அந்த மாதிரி குறையறச்ச இந்தியாவில் டொமஸ்டிக் இவங்க இருக்காங்களே மேனுஃபேக்சர் காப்பர், அவங்களுடைய ப்ராஃபிட் அடி வாங்கும்.
அது ம்
ஏன்னா மற்ற வெளிநாட்டுலேருந்து வர காப்பர் இதெல்லாம் கம்மியா இருக்கும், இது ஒரு பிரைஸ் இருக்கும்.
கம்பீட் பண்றது கஷ்டமா இருக்கும். ம் ம் ம்
ஃபார்மசூட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் இந்தியா இருபத்தி நாலு பில்லியன் டாலர் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் of India export of pharmaceutical அமெரிக்காவுக்கு.
ஓகே.
அதே சமயத்தில் அமெரிக்காலேருந்து India seventeen percentage pharmaceuticals import பண்றாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி போகும்பொழுது அதாவது இந்தியாவுக்கு இது எந்த அளவுக்கு இருக்குன்னா இந்தியாவுக்கு சிக்னிஃபிகண்ட் ஒரு இம்பாக்ட் இருக்கும். சவுத் கொரியாவுக்கு அவங்களே நிறைய எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஃபார்மசூட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் சவுத் கொரியாவுக்கும் ஒரு மேஜர் இம்பாக்ட் இருக்கும் இந்த இதுல.
ம் ம் ஓகே.
ஸோ இதை வந்து இந்தியா எப்படி மேக்கப் பண்ண போறது? மற்ற கண்ட்ரீஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, சரி டைவர்சிஃபை இந்தியாலேயே ஃபார்மசூட்டிக்கல் கொஞ்சமா எக்ஸ்போர்ட் பண்ற அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு இருநூறு பர்சன்ட் டேரிஃப், நம்ம காஸ்ட் நம்ம கட்டுப்படி ஆகாது.
ம் ம் ம்
உடனே என்ன பண்ணுவாங்க, மற்ற கண்ட்ரீஸ்க்கு இது பண்ணுவாங்க, டைவர்ஸ் ஆ மார்க்கெட்டிங்.
ஓகே, மார்க்கெட்டிங்கோ மார்க்கெட்டிங்கோ பண்றதுக்கு என்ன பண்ணணும் பாருங்க.
இந்தியாவிலேருந்து மேஜரா எக்ஸ்போர்ட் பண்றாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா கொடுக்கிற ஆஃபர் கன்செஷன் அதெல்லாம் எடுத்துட்டு இந்தியாவிலிருந்து மேஜரா எக்ஸ்போர்ட் பண்றவங்க ஃபார்மசூட்டிக்கல் அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்கால அங்க வந்து மேனுஃபேக்சர் இண்டஸ்ட்ரி மேனுஃபேக்சர் இண்டஸ்ட்ரியை செட் பண்ணுவாங்க.
ம் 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 யூனிட்டை போடுற மாதிரி பண்ணலாம் பண்ணுவாங்க. ஓகே ஓகே.
இந்தியாவிலேருந்து இருக்கவங்க அமெரிக்கால ஒரு இது
ஏன்னா ஏன்னா அங்க கன்சியூமர் இருக்காங்க, மார்க்கெட் இருக்கிறதுனால.
கன்சியூமர் இருக்காங்க மாறு, அதனால அந்த மாதிரி போகலாம்.
ம் ம் ம்
ஆனால் யூஎஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த தேதிக்கு ஓவர் the counter medicine பார்த்தீங்கன்னா அப்படி இந்தியன் மெடிசின் அவ்வளவு இருக்கும்.
இருக்கு இருக்கு இருக்கு.
இது எல்லாத்துக்கும் நீங்க இருநூறு பர்சன்ட் போட்டீங்கன்னு வச்சுங்க, அமெரிக்காவே தாக்கு பிடிக்க முடியாது.
முடியாது.
அவ்வளவு பேர் இருநூறு பர்சன்ட் கொடுத்து அமெரிக்கன் சிட்டிசன் வாங்குவாங்களா?
ம்
அமெரிக்காலே ஒரு பெரிய புரட்சியே நடக்கும்.
ம் ம் ம்
சார் கண்டிப்பா சும்மா வர இந்த ட்ரம்ப் சொல்றாரு ஒழிஞ்சு இந்த இருநூறு சதவீதம்ங்கிறது கண்டிப்பாக நிலைத்து நிற்க முடியாது.
மாறும் முடியாது, மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பா.
சரி, ஓகே ஓகே. சுப்பிரமணியம் சார், நம்ம ரவிசங்கர் சார் சார் சொன்னதுல ரொம்ப முக்கியமான விஷயம் கேட்டேன்னு சொன்னா, இந்த two hundred percent and pharma இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு ஒரு பெரிய challenge, but it is also challenge to the consumers.
பெரிய
அங்கே நுகர்வோர்களுக்கும் பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்றாரு. இன்னொரு ஆல்டர்னேட் பாசிபிலிட்டி, இங்க ஒரு இங்க இருக்கிற பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து அமெரிக்கா வழியே போயிட்டு அவர் அவர் வந்து ஒரு மேக் இன் அமெரிக்காங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்காங்க. Is it possible? அப்படி அது செய்யறதுக்கு உண்டான வழிகள் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியே இந்த ட்ரேட்ஸ் வந்து ஓரளவு பேசி சமரசம் பேசி தீர்க்கப்படும் நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுல ஐயா சொன்ன ரெண்டு கருத்துல ஒரு கருத்து நான் வந்து ஒத்துப்பேன், ரெண்டாவது கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னு சொல்றேன், அதாவது ஃபார்மா அங்க இம்போர்ட் பண்றாங்க பாத்தீங்களா?
ம்
ஸோ இம்போர்ட் பண்ணும்போது இப்ப டாரிஃப் போட்டுட்டாங்க அப்படின்னா இந்தியால இருந்து வந்து அவங்களால கன்சியூமர்னால அங்க வந்து இறக்குமதி செய்ய முடியாது, ரைட்டுங்களா?
ம் ம்
அப்ப என்ன ஆகும்னா அவங்க ஆல்டர்னேட் சப்ளையரை நோக்கி போக வேண்டும். ஆல்டர்னேட் சப்ளையரை நோக்கி போவதற்கு வந்து ஃபார்மால வந்து பெரிய இது வாய்ப்பு கிடையாது உங்களுக்கு.
ம் ம்
ஏன்னா வந்து அதெல்லாம் ஃபார்முலேஷன் உள்ள இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட் உள்ள
இல்ல கரெக்ட். என்ன ஒரு மெடிசனோ இல்ல ஒரு ஃபுட் ப்ராடக்ட்டோ நம்ம நம்ம ஊர்ல இருக்க மாதிரி எஃப்எஸ்ஐ மாதிரி சர்டிஃபைடு விஷயங்கள் கூட people not easily change the brand or product.
டப்புன்னா வாங்கிட முடியாது, நம்ம டப்புன்னு வாங்கிட முடியாது, easy பண்ண முடியாது. அங்க உள்ள அங்க உள்ள கம்பெனிஸும் இம்போர்ட் பண்ணிட முடியாது.
ம்
ஸோ அதனால வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம் ம் ம்
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அங்க இங்க இந்தியாவில் உள்ள கம்பெனிகள் அங்க போய் போட முடியுமா, ஒரு மேனுஃபேக்சர் செட்டப் பண்ண முடியுமா, இல்ல வெளிநாடுகள்ல இருந்து மற்ற நாடுகள்ல அங்க போட முடியுமா?
சரி.
அதுக்கு வந்து ஒத்துழைப்பை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து விசாக்களை வந்து டைட் பண்ணிட்டார். இப்போ ஹெச் ஒன் பி விசாக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை, அவர் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் ம்
கிரீன் கார்டுலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இன்டர்வியூஸ் அப்பாயின்மெண்ட் வந்து கியூல நிக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து முடியாத காரியமாக மாறிவிட்டது கிரீன் கார்டுலாம்.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் அங்கே செட்டப் பண்ணுவதற்கு அவர் அனுமதிக்க மாட்டார். இப்படி அனுமதிச்சா வச்சுக்கோங்க, நிறைய விசாக்களை கொடுத்துருவாரு, அப்ப ஈஸியா போயிடும் அவங்களுக்கு. அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. எது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதியில இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு one point two trillion dollar வந்து நமக்கு ட்ரேட் டெபிசிட் இருக்கு. அதாவது மொத்த ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த ட்ரேட்ல நம்ம எவ்வளவு வந்து இம்போர்ட் பண்றோம், எவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்றோம்ல பாத்தீங்கன்னா one point two trillion dollar டெபிசிட்ல இருக்கும். அதுல வந்து யூஎஸ்ல இருந்து குரூட் ஆயில் நம்ம இம்போர்ட் பண்றோம். எல்என்ஜி கேஸ் சொன்னார் பாத்தீங்களா ஐயா, எல்என்ஜி கேஸ் கிட்டத்தட்ட அந்த இதில் இப்ப எரிபொருள் இதுவாக நூத்தி எண்பது பில்லியன் டாலர்ஸ் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கு ஆல்டர்னேட் வந்து இப்ப நம்ம அதை இந்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் சோலார்ல வந்து ரொம்ப மிக முக்கியமா ஃபோக்கஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எத்தனால் மூலமாக வந்து எப்படி வந்து அதை மிக்ஸ் பண்ணி குரூட் ஆயிலை வந்து பெட்ரோலாக தயாரிப்பதற்காக ethanol E twenty by twenty five, அதாவது இருபது சதவிகிதம் வந்து குரூட் ஆயில்ல வந்து எத்தனாலை கலந்து பெட்ரோல் நம்ம உபயோகப்படுத்துகின்ற பெட்ரோலை வந்து எப்படி தயாரிப்பதுன்னு வந்து அதை இருபது பர்சன்ட் தாண்டி போயிட்டாங்க அவங்க. ஸோ அதுக்கு அடுத்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போவாங்க. இப்படி எப்படி வந்து நம்ம எனர்ஜி டிபெண்டா இருக்கிறோம் பாத்தீங்க இல்லையா, அதை வந்து படிப்படியாக குறைத்து கொண்டு வருகிறார்கள்.
இப்ப அதனாலதான் இப்ப வந்து அவருக்கு பயம் வந்திருக்குது. ட்ரம்ப் அவர்கள் ஏன் பிரிக்ஸ் நாடுல ஏன் பத்து பர்சன்ட் அடிஷனல் டாரிஃப் போடணும் அப்படின்னா, பிரிக்ஸ் நாடுகள் ரெண்டு முயற்சிகளை முன்னெடுத்திருக்காங்க. இப்போ ஒன்னு டி டாலரைசேஷன், நம்ம வந்து டாலரை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், எல்லா கம்பெனிகளும் டாலரை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், டாலர்ல வேண்டாம். இப்ப ரஷ்யாவும் நம்மளும் வந்து பரிவர்த்தனை பண்றோம்னா அவங்கவுங்க லோக்கல் கரன்சில பண்ணிக்கோங்க, பிரேசிலும் இந்தியா பண்ணுது, இல்ல சைனாவும் நம்மளும் பண்றோம் அப்படின்ற மாதிரி வரும்போது அனைத்து இந்த இரண்டு நாடுகளும் நீங்க எதுக்கு வந்து ஒரு மூன்றாவது கரன்சியை நோக்கி போக வேண்டும், உங்க கரன்சிக்குள்ள போய்க்கோங்க, இல்ல ஐந்து நாடுகளுக்குமான ஒரு காமன் பிரிக்ஸ் கரன்சியை நோக்கி போகலாமா அப்படின்லாம் பேச்சுவார்த்தை நடக்குது. அது கொஞ்சம் அவருக்கு வந்து வயிற்றுல வந்து அவர் கிலியை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அதனால்தான் பிரிக்ஸ் நாடுகளுக்கு வந்து பத்து சதவீதத்தை வந்து அவர் டாரிஃபா போடுறாரு அவரு. ஆனா மிக முக்கியமா என்ன பார்க்கணும்னா, அவர் வந்து அங்க இருக்கின்ற உள்ளூர் பொருளாதாரம் உள்ளூர் பொருளாதாரம் வந்து ஆக்சுவலா வந்து நிறைய அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அங்க போக மாட்டேங்குது. இப்படிலாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா, வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் வந்து ஓரளவுக்கு அனைத்து யுனைடெட் நேஷன்ஸ் நாடுகள்ல உள்ள நாடுகள் எப்படி ட்ரேட் பண்றாங்க, அன்ஃபேர் ட்ரேட் பிராக்டிஸ் இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து கண்காணிக்கின்ற அமைப்பு இருக்குது வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன். அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நாடுகள் டாரிஃப்லாம் யாரால் யாருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அவங்க வந்து ரிட்டாலியேஷன் டாரிஃப்னு சொல்லுவாங்க. ரிட்டாலியேஷனா பதிலடி கொடுக்கறது.
ஓகே.
இப்ப நமக்கு வந்து ஆட்டோமொபைல் மார்க்கெட்ல வந்து மூணு பில்லியன் டாலர் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம் அமெரிக்கால இருந்து.
ம் ம் ம்
அதன் மூலமாக எனக்கு இவ்வளவு இம்பாக்ட் வரப்போகுதுன்னா அதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரிட்டாலியேஷன் டாரிஃப் போட்டு டியூட்டி போட்டு மற்ற பொருட்களை நம்ம என்ன எக்ஸ்போர்ட் பண்ற பொருட்களுக்கு அதிகமாக வரி விதித்து இங்கே அனுப்புவாங்க. ஸோ அந்த ரிட்டாலியேஷன் டாரிஃப்க்கு வந்து டபிள்யூடிஓ வந்து ஒப்புதல் கொடுக்க வேண்டும்.
ஓகே.
அதுல என்ன மிக முக்கியமான அந்த
இவங்களோட ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் அதுக்கு போயிட்டு அதுக்கு. இல்ல இது வந்து இது என்ன சார், இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து இப்போ ட்ரம்ப் வந்து நான் முன்ன முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட் இருக்குன்னா, இதனால் பாதிக்கப்படுகிற நாடுகள் அவர்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது.
கொடுக்கணும். ஆனா ரெப்ரசன்டேஷன்
மேபி அமெரிக்காவோட பொருளாதாரத்தை உயர்த்தணும், அவங்க கடன் சுமையிலிருந்து மேலே வரணுங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் செய்தால் கூட மற்ற நாடுகள் ஈக்குவலா பாதிக்கப்பட போகுது இந்த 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 டாக்ஸோட இன்க்ரீஸ் பண்றதுனால.
இல்ல அதுதான் அதுல வந்து எல்லா இல்ல இல்ல
இல்ல இந்த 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 பாதிக்கப்படுகின்ற பதினாலு, ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு கண்ட்ரில வேற மாதிரி கிடைக்குது. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டாக ஏதாவது ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுக்கோ இல்ல இதை குறைக்கணுங்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸ் ஏதாவது இருக்குதா நம்மளுக்கு?
இல்ல அதுக்குதான் இப்ப வந்து பிரிக்ஸ் நாடுகள் முனைந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ டபிள்யூடிஓல கண்டிப்பாக இதற்குண்டான ரெப்ரசன்டேஷனை கொடுப்பாங்க.
ம் ம்
டபிள்யூடிஓல வந்து இந்த மாதிரியான ஒரு டாரிஃப் போட்டதுனால வளர்ந்து வருகின்ற நாடுகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார பாதிப்பு உண்டாகுது. இது வந்து ஏன்னா டபிள்யூடிஓ நீங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு அனைத்து நாடுகளும் உள்ள உறுப்பினர் நாடுகளாக இருக்கிறாங்க. ஸோ உறுப்பினர் நாடுகள் இன்னொரு உறுப்பினர் நாடுகளுக்கு வந்து ஒரு பொருளாதார தடையை கொண்டு வராங்க, இல்ல பொருளாதார இது முன்னேற்றத்தை வந்து தடை போடுவதற்கான இந்த மாதிரி காரணங்கள் பண்ணும்போது மற்ற உறுப்பு நாடுகள் வந்து அதை கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
அதற்குண்டான ஃபோரம் இருக்கிறது. அது வந்து ட்ரிபியூனல் சொல்லுவாங்க, அப்பலேட் ட்ரிபியூனல் மாதிரி ஒரு ட்ரிபியூனல் அங்க இருக்கிறது. ஸோ தீர்வாணையம். ஆனா அந்த தீர்வாணையத்துல என்ன பிரச்சனைனா அதுக்குண்டான நீதிபதிகள் இன்னும் அமைக்கப்படலை. அந்த நீதிபதிகள் அமைக்கப்படுவதற்காக அமெரிக்காவும் வந்து ஒப்புதல் கொடுக்கணும்.
ம் ம்
ஸோ அவர் வந்து ஒப்புதல் கொடுக்கல. அவர் அவருக்கு தெரியும் இந்த டபிள்யூடிஓல இந்த ரெப்ரசன்டேஷன் வரும், அந்த ட்ரிபியூனலுக்கு மேல போனோம்னா அங்க உள்ள நீதிபதிகள் வந்து விசாரிச்சுட்டு வந்து அமெரிக்கா பண்ணுவது தவறு அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால நீதிபதிகளே இன்னும் அதுக்கு நியமிக்கப்படாம அமெரிக்கா வந்து அதை வந்து ட்ரம்ப் கார்டு வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க அவர் பேருக்கே பொருத்தமான அந்த ட்ரம்ப் கார்டு சொல்லுவோம் இல்லையா, விளையாட்டுல ட்ரம்ப்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரியான கார்டை வந்து அவர் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு.
ம்.
ஆனா இது என்ன ஆகும்னா, இந்த மற்ற நாடுகளுக்கு வந்து அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி இல்லாம மற்ற நாடுகள்ல வந்து எப்படி நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டை வந்து இது பண்ணலாம், நம்ம ஏற்றுமதியை அங்க பெருக்குவதற்கு எப்படி இருக்கும், சாத்தியங்கள் என்ன இருக்கு, அவங்களுக்கு உண்டான தேவைகள் என்ன, ஸோ காஸ்ட் காம்படிட்டிவ்னஸா எப்படி வந்து மற்ற நாடுகளுக்கு பண்ணலாம் அப்படின்றது வந்து இப்போ ஆல்டர்னேட் மெக்கானிசம் யோசித்து யோசித்தே ஆக வேண்டும். ஏன்னா இப்போ வந்து எந்த நாடும் மற்ற நாடை நம்பி இருக்கவே முடியாது. தன்னை முதல்ல தன்னிச்சை நம்ம வந்து சுய சுயசார்பு அடைஞ்சுக்கணும் முதல்ல. அதை தாண்டி மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணும். மற்ற நாடுகளும் இந்த மாதிரி ஒரு பிளாக்மெயில் ஆட்டிடியூட்ல வந்துட்டாங்க அப்படின்னா பொருளாதாரம், உள்ளூர் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுவிடும். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதற்கு ஒரு வழிதான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிக்ஸ் அமைப்பான கூட்டமைப்புலாம் ஏற்பட்டது. அந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து கண்டிப்பாக ஒன்றிணைந்து டபிள்யூடிஓ ரெப்ரசென்ட் பண்ணணும், மற்ற நாடுகளும் சேர்ந்து டபிள்யூடிஓ ரெப்ரசென்ட் பண்ணணும். ஆனா எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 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 மாதத்துக்குள்ள ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி சொல்றோம் பாத்தீங்களா, இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாரு. ஆனா அவருக்கு வந்து உண்மை புரிய ஆரம்பித்து விடும். புரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வெளிநாடுகளை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் வயா மீடியா அப்ரோச் எடுத்துன்னு போவார் அவரு. எஸ், அவங்களுக்கும் நஷ்டம் இருக்குது, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா எப்படிங்க கடன் வரும்? முதல்ல கடன் வருவதற்கு காரணம் you are depending on the external countries.
ம், ம்.
அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி பண்ணி மெக்சிகோல இருந்து அங்க வந்து ஃபேக்டரியை போட வச்சுட்டாங்க, வெளிநாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்றாங்க. சர்வீஸ் செக்டார் வந்து ஃபுல்லி டிபெண்ட் ஆன் வந்து நம்ம இந்தியன் எக்கானமி. அவங்க இங்கேருந்து போற இது சாஃப்ட்வேர் கன்சல்டன்ஸ் அங்க இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது heavily depend on export, heavily depend on forex அப்படின்னு வரும்போது ஒரே ஒரு இதுல தான் அவங்க தப்பிச்சிட்டு இருக்காங்க. Because entire world almost eighty percent of the world economy is traded in dollar. அதனால பாத்தீங்கன்னா அதனாலதான் வந்து அமெரிக்கா இன்னைக்கும் வந்து இவ்வளவு கடன் சுமை இருந்தும் ஏன் வந்து அவர்களால வந்து கெத்தா பேச முடிகிறது, பொருளாதாரத்தை வந்து சரி மீட்டு எடுத்துருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்க முடியுது அப்படின்னா மிக முக்கியமான காரணம் டாலரைஸ்டு பொருளாதாரம் இந்த உலகத்தை வந்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறனால தான். அது ஸ்லோவா என்னைக்கு வந்து டீடாலரைசேஷனை நோக்கி மற்ற நாடுகள் வந்து தங்களோட நாடுகளோட ருப்பி ருப்பி டாலர்லயோ ருப்பி திராம்லயோ இல்ல ருப்பி ரியால்லையோ ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா டாலரோட வந்து ஆட்டம் வந்து முடிவுக்கு வரும். அப்ப அவங்க சாதாரண நம்ம நாடுகள் மாதிரியே வந்து அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க அவங்க.
ஓகே ஓகே சார், நன்றி சார். ரவிசங்கர் சார், ரொம்ப முக்கியமான ஒரு வேலிட் பாயிண்ட். நம்ம ரொம்ப நாளாக பேசிட்டே வரோம். நாம இந்த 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 டாலரைசேஷனால தான் இந்த எல்லா விஷயங்களோட இந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட் வரதுக்கு உண்டான காரணமே அந்த டாலரை வச்சு தான் அவங்க எல்லாத்தையும் ப்ளே பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் யூரோன்னு நம்ம கொண்டு வந்தால் ஓரளவுக்கு இப்போ அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாகட்டாலும் அதுக்குன்னு உண்டான இம்பாக்ட் இன்னும் இருக்கு. இந்த பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து அவரோட பயம் என்ன கேட்டால் ஒரு மூன்றாவது ஒரு காமனான ஒரு கரன்சியை கொண்டு வந்துருவாங்களோ பயம் ட்ரம்ப்புக்கு இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லைங்க, இது வந்து
அது அது அதுல அது செய்யறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கா? அது அப்படி செயல்படுத்தணும்னு சொன்னா அது அலு அமெரிக்காவை ஒரு கண்ட்ரோல கொண்டு வரதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் ஏதாவது ஃப்ரண்ட்ல இருக்கிற மாதிரி இருக்கா?
இல்லைங்க, it's it's not going to happen in the near future.
ம் ம்
ஏன் அப்படின்னா இவர் முன்னாடி ஒரு சொன்ன மாதிரி dollarisation, world economy transaction, international transaction நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, eighty to eighty five percent or rather எண்பத்தி ரெண்டு சதவீதம் டாலர் கரன்சில தாங்க நடக்கிறது.
ம் ம் நடக்குது.
இதுதாங்க அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ்.
ம் ம் ஸோ அதனால தான் எவ்வளவு கடன் இருந்தாலும் கவலைப்படாம இருக்கிறது ரீசன் அதனால தான்.
அமெரிக்காவுக்கு ஆமா டாலர் தான் நடக்கிறது. இதை தான் இவங்க பிரிக்ஸ் இதெல்லாம் இது பண்ணி டி டாலரைசேஷன், அதாவது டாலருக்கு நிகராக வேற ஒரு கரன்சி கொண்டு வரலாமா?
ம்
சைனால வந்து அந்த யுவான் கரன்சி அவர் கொண்டு வரணும்னு பார்த்தாரு சைனால.
ம் ம்
இப்ப இந்த ஸ்விஃப்ட் மெக்கானிசம் இருக்கு. அந்த ஸ்விஃப்ட் மெக்கானிசம் கூட, அதாவது ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பர்சனல் மணி ஆகட்டும் ஆர் பிசினஸ் மூலம் வர பணத்தை இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இது எல்லாமே ஸ்விஃப்ட் மெக்கானிசம். அந்த ஸ்விஃப்ட்ங்கிற நெட்வொர்க் மூலம் பண்ணும்பொழுது அவுட் அண்ட் அவுட் டாலர் இதுதான்.
ம் ம்
அதனால தான் இவங்க சாங்ஷன்ஸ் அப்படின்னு அமெரிக்கா இம்போஸ் பண்ணும்போது இனிமே இவருக்கு ஸ்விஃப்ட் நெட்வொர்க் மூலம் பணத்தை அனுப்பாதீங்க, ஸ்டாப் பண்ணுவாங்க.
அனுப்பாதீங்க. ம் ம் ம்
ஸோ அமெரிக்கா ஆகட்டும் யூரோப் ஆகட்டும் ரெண்டு பேரும் அப்படி ஒரு க்ளோஸ் இது இருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ இந்த டி டாலரைசேஷன் இது வந்து முன்னாடி மூணு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி கூட பேசிட்டு, ஆனால் அந்த அளவுக்கு வர முடியவில்லை. இப்ப பிரிக்ஸ்ல காமனா ஒரு கரன்சி கொண்டு வரலாம் அதையும் பேசினாங்க. But it all depends on எந்த அளவுக்கு மற்ற அந்நிய மற்ற கண்ட்ரிஸ், அதாவது நான் மற்ற கண்ட்ரியோட இது பண்ணும்பொழுது சரிங்க எங்க ரெண்டு நம்ம ரெண்டு பேர் நீயும் BRICS country, South Africa, China, Russia, India and one more இது Russia Russia ஓகே, இந்த அஞ்சு கண்ட்ரியும்.
ம் Japan, U K. ம் ம்
ஸோ நமக்கு அஞ்சு பேருக்குள்ள அட்லீஸ்ட் நம்ம என்ன டிரான்சாக்ஷன் பண்றோமோ பிரிக்ஸ் கரன்சி இதில் பண்ணலாமா, டாலரே வேண்டாம் அவாய்ட் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிருக்காங்க.
சரி, ஓகே. ம் ம்
பட் டாலரை இமிடியட் பாஸ்ட்ல ஃபியூச்சர்ல கண்டிப்பா ரிமூவ் பண்ணி நம்ம வந்து அதுக்கு வேற இது கொண்டு வர முடியுமாங்கிறது அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு காரியம் இல்லை.
ஓகே. ம்
It will take time. அதனால அது இருக்கிற வரைக்கும் அமெரிக்காவுக்கு கண்டிப்பாக அந்த டாலர்னு ஒரு இதில் நடக்கும்பொழுது அமெரிக்காவுக்கு அது ஒரு பவர் இருக்குங்க.
ஓகே
டாலருங்கிறது அமெரிக்காவோட இதுக்கு ஒரு வெப்பன் தாங்க, ட்ரேடு வெப்பன் தாங்க.
ஓகே ஓகே. இல்ல அது ரெண்டாவது வந்து சுப்ரமணியன் சொன்ன மாதிரி இவங்க இந்த இந்த டெசிஷனே அவர் வித்ட்ரா பண்றதுக்கு ஒரு ரீகன்சிடர் பண்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்காங்க.
எந்த டிசிஷனை
இந்த ஐம்பது பர்சன்ட் இரநூறு பர்சன்ட் போட்டு மற்ற நாடுகள் இருபதுல நாற்பத்தஞ்சு ஏத்திக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை certainly it's going to affect their economy and probably அது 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 ரீகன்சிடர் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு சொல்றேன்.
நான் தான் நானே முன்னாடி சொல்லிட்டேன். இல்ல கண்டிப்பா நானே முன்னாடி சொன்னேன், இந்த இருநூறு சதவீதம் இந்த மெடிக்கல் இதுக்கு ஃபார்மசூட்டிகல்ஸ்ங்கிறது இது வந்து நடக்கிற காரியம் இல்லைங்க.
ம் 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 நான் ஓவராலா சொல்றேன் சார், ஃபார்மசி மட்டும் சொல்றேன்.
அந்த because
டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட்ங்கிறது ஓவரால் எல்லாருக்கும் ஒரு பதினாலு எல்லா ஆல்மோஸ்ட் ஒன்னொன்னு பேசி முடிச்சுட்டு வர்றாங்க இப்ப அது.
இல்ல மத்த எல்லா கண்ட்ரிக்கும் ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு.
ம் ம்
இவங்களுக்கு மலேசியா இதுக்கு முப்பத்தஞ்சு, இவனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், இன்னொரு கண்ட்ரி முப்பது, முப்பத்தி ரெண்டு ஒரு கண்ட்ரி, அதெல்லாம் almost over.
சரி,
Vietnam twenty percentage. இதுல மறுபடியும் மாத்த மாத்தெல்லாம் சான்ஸ் இல்லை.
மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஓகே,
இந்தியாவுக்கு மெயினா நீங்க இப்ப இன்னைக்கு பாருங்க, இந்தியாவுக்கு இன்னைக்கு எவ்வளவு கொடுக்க போறீங்க, என்ன முடிவு பண்றீங்க?
கொடுக்க போறாங்க இன்னைக்கு நாளைக்கு அது தெரியும் நினைக்கிறேன். Okay, சரிங்க சார், சரி, ஓகே
That is first first நம்ம கண்ட்ரி, அதை தாண்டி மற்ற கண்ட்ரிக்கு வரலாம்.
ஓகே
நம்ம கண்ட்ரிக்கு இப்ப முடிவு பண்ணணும்.
ஓகே.
அண்ட் எல்லாருமே
அது அது ஒரு பீஸ்ஃபுல்லா முடிப்பாரு. ஏன்னா நம்மளோட நல்ல ஒரு நல்லொரு இருக்குனால முடிப்பாருங்கிறத பார்த்துட்டாரு.
கண்டிப்பா, ஏன்னா நம்ம இதுல நான் முன்னாடி சொன்ன முதல் ரவுண்ட்ல நம்ம என்ன முடியுமோ மேக்சிமம் சொல்லியாச்சு, உங்களுக்கு கொடுத்தாச்சு.
ஓகே, சரி, சரியாச்சு. ஓகே, ரைட். இனிமேல்ட்டு கொடுக்கறதுக்கு ஒண்ணு இல்லை சொல்லிட்டேன் நாம.
ஆட்டோமொபைல் இது ஆகட்டும், அக்ரிகல்ச்சர் செக்டர் ஆகட்டும், அதுல எல்லா கன்செஷன் கொடுத்தாச்சு.
சரிங்க சார்,
உங்ககிட்ட இருந்து லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ் நாங்க வாங்குறோம்னு சொல்லியாச்சு, இவ்வளவும் பண்ருக்கோம்.
அதை நம்ம அதை அது கொடுத்தா சொல்லிட்டேன். அதான் அதான். ஓகே
So America, now you have to act.
Okay, be considerate தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
Exactly, that is very
okay sir, நன்றி சார். நிறைய விஷயங்களை பேசுறோம் நம்ம. இந்த ட்ரம்ப்போட இந்த புதிய வரி திட்டம் என்ன வகையான தாக்கங்களை உலகத்தில் ஏற்படுத்தப்படுகிறது, நம்ம இந்தியாவுக்கு என்ன வகையான விஷயங்களை ஏற்படுத்தி பல்வேறு கருத்துக்களை முன்வைத்த இரண்டு விருந்தினருக்கும் நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வணக்கம்.
அதுவரை நன்றி, வணக்கம்.